ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம மாமரம் வந்து பூத்துருக்கு. இங்கே பாருங்கள் பூ. ஃபஸ்ட்டு இந்த கன்று வச்சு இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் பூ வைக்கிது, காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் நம்ம வைக்கிற மரம் வந்து காய்க்கும்போது பூ வைக்கும்போது நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இதெல்லாம் யாரெல்லாம் அனுபவிச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நம்ம என்ன தான் கடையில் வாங்கினாலும் நம்ம வச்ச மரம் நம்ம தோட்டத்தில் பூ வச்சு காய் வைக்கும்போது காய்க்கு வரும்போது எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும், அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. அடுத்து நம்ம வாட்டர் ஆப்பிள் பார்ப்போமா? வாட்டர் ஆப்பிள் பாருங்கள், மரம் தான் நிறையா நல்லா இதாக இருக்குது. நிறைய காய் அன்றைக்கெலாம் பிஞ்சு இருந்ததுங்க, ஒரு ஷார்ட்ஸில் கூட காமிச்சிருப்பேன். ஆனால் அதுக்கப்புறம் காணோம். அப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா பச்சை கிளி வந்து ஒன்று கூட விடுறது இல்லைங்க. சரி, அதுக்கப்புறம் என்ன காயே வைக்கலன்னு பார்த்தா அங்கே உச்சியில் இன்றைக்கி தாங்க அண்ணாந்து பார்க்குறேன், உச்சியில் இருக்குதுங்க காய். அதையும் பச்சை கிளி விடுறதில்ல. உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அங்கே பிங்க் கலர் தெரியுது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, அங்கே இருக்குது. இன்றைக்கி தாங்க பார்த்தேன் யதார்த்தமாக. இது பக்கத்துலேயே இன்னொரு இது சைடில் இருக்குது பாருங்க. நாளைக்காவது கொக்கி சிலையை வச்சு பறித்து சாப்பிடுவாங்க. அது நிறையா காய்ச்சப்பெல்லாம் அந்த ஒரு ஆர்வமே இல்லைங்க. ஆனால் இப்போ காயே இது பெருசாக இல்லை. இப்போ தான் வந்து நம்ம கண்ணு தேடுது. எப்போவுமே அப்படி தாங்க, நம்மக்கிட்ட அதிகமாக இருக்கும்போது அதை யூஸ் பண்ணவே மாட்டோம். இல்லாத டைமில் தான் வந்து வேணும் வேணும்னு நினைப்போம். நல்லா கவாத்து பண்ணி விடணுங்க, அப்போ தான் வந்து மேலே காய் இருக்கிறது தெரியும். மேலே இப்போ தாங்க ஒன்று ரெண்டு காய் வைக்குது. இன்னும் இனிமேல் தாங்க சீசன் ஆரம்பிக்கும். இங்கே பார்த்தீங்களா நம்ம புளிச்சக்கீரை, நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இது வந்து ரெண்டு மூணு வருஷம் ஆகுதுங்க. அதாவது நாங்கள் ஒரு க ஒரு டைம் விதை போட்டு செடி வந்தது. அது நாங்கள் அப்புறம் எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி விட்டுட்டோம். அதுலேருந்து விதை விழுந்து விழுந்து பார்த்திங்கன்னா நாங்கள் க்ளீன் பண்ண பண்ண வருஷம் வருஷம் ஒரு செடி முளைக்குங்க. அதில் தாங்க இது இந்த தடவையாவது விதைய எடுத்து வைப்போம், யூஸ் பண்ணுவோன்னு இருக்கேங்க. இது நம்ம சுண்டக்காய் செடி, சுண்டக்காய் செடியும் காய் வச்சுருக்கு. அப்புறம் வந்தீங்கன்னா நம்ம மிளகாய் செடிங்க பார்த்திங்கன்னா நம்மளது பார்த்திங்களா, அதாவது காய் பூ வச்சு இது பார்த்திங்கன்னா மிளகாய் பூ, மிளகாய் பூ. இது பார்த்திங்கன்னா மிளகாய் இப்போ தாங்க காய்க்குது. இதிலே பார்த்திங்கன்னா குண்டு மிளகாய் இருக்குது. இங்கே பாருங்க, சரி, இது குண்டு மிளகாய்.
அப்புறம் நம்ம செம்பருத்தி பூ பூத்துருக்குங்க. பாருங்க, நிறையா பூக்குது. ஆனால் செம்பருத்தி டீ குடிக்கிறது வந்து உடம்புக்கு நல்லது. ஆனால் நம்ம யூஸ் பண்ணுறதே இல்லை. எப்போவுமே அப்படிதாங்க. நிறைய பேர் காசு கொடுத்து வாங்கி யூஸ் பண்ணுவாங்க பவுட்ராக. நம்ம நம்ம கையில் இயற்கையாக இருக்கும்போதே அதை யூஸ் பண்ணுறது இல்லைங்க. இனிமேலாவது யூஸ் பண்ணணும். இங்கே ஒரு மாங்கன்று இருக்குது, இப்போ தான் தழைஞ்சு வந்துகிட்ருக்கு. அப்புறம் இங்கே கற்பூரவள்ளி தார் போட்டிருக்கு பாருங்கள், வாழை மரம். போன டைம் இதே இடத்துல தாங்க பெரிய மரமாக இருந்தது, பெரிய தாராக போட்டிருந்தது. அப்புறம் காற்றடிச்சில் விழுந்துடுச்சு. இதையாவது காப்பாற்றணும் இந்த டைம். அப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மாதுளை மரம் பாருங்கள், நல்லா தழைஞ்சிருக்கு. ரெண்டு ரெண்டு மரம் நல்லா தழைஞ்சு பூ எடுத்திருக்கு பாருங்கள். ஆனால் என்னங்க, காய் வைக்கும், பிஞ்சு வைக்கும். நம்ம பறிக்கணும்னு ஆசைப்படுறதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா மயில் மயில் கொத்தாது, கிளி வந்து கொத்திட்டு போயிடும். இந்த மரமும் அப்படிதாங்க சூப்பராக இருக்குது. இந்த தடையாவது காய் பறிக்க முடியுமான்னு பார்க்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பன்னீர் ரோஸ் பார்த்தீங்களா, மொக்கு வச்சுருக்கு. காலையில் ஒரு பூ இருந்து பறிச்சுட்டுங்க. இங்கே பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது, நிறைய மொக்கு வச்சுருக்கு. முடிஞ்ச வரைக்கும் இடம் இருந்தால் நீங்கள் வந்து வீட்டிலையே பன்னீர் ரோஸ் வைங்க. எதுக்குன்னா பன்னீர் ரோஸ் வந்து இந்த ஒரிஜினல் பன்னீர் ரோஸ் வந்து நம்ம வெளியில் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. நம்ம யூஸுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதோடய வாசனை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இடம் இருக்கிறவங்க அந்த மாதிரி மற்ற ரோஸ் வைக்கிறத விட பன்னீர் ரோஸ் வைங்க, அது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.